வணக்கம். இந்தியாவில் தமிழ்நாட்டின் தேசிய சராசரி தற்பொழுது பார்த்தோமெனால் இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கிறது. தனிநபர் வருமானம் பார்த்தோமெனால் இந்தியாவை பொறுத்தவரை தமிழ்நாடு இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கிறது. இது தொடர்பாக பார்த்தோமெனால் தங்கம் தென்னரசு அவர்கள் ஒரு பதிவினை வெளியிட்டிருக்கிறார். மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் தொழில்துறை, கல்வி, உட்கட்டமைப்பு மற்றும் சமூக நலனின் மாபெரும் சாதனைகளை படைத்து நாட்டிற்கே முன்னோடியாக திகழ்கிறது தமிழ்நாடு. அந்த சாதனை பட்டியலில் மற்றும் ஒன்றாக தமிழ்நாடு ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி ஒன்பது என்ற தனிநபர் வருமான குறியீட்டின் மூலம் மாநிலங்களுக்கு இடையே இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கிறது. இந்த சாதனையானது திராவிட மாடலின் தொலைநோக்கு திட்டங்கள், தொழில் வளர்ச்சி, முதலீடுகளை ஈர்க்கும் முயற்சிகள் மற்றும் மக்கள் நல திட்டங்களின் வெற்றியை பிரதிபலிக்கிறது. எல்லாருக்கும் எல்லாம் என்ற கொள்கையோடு செயல்பட்டு வரும் திராவிட மாடல் ஆட்சிக்கு கிடைத்த அடுத்த மணிமகுடம் தான் இது. கடந்த ஆட்சியின் இறுதி ஆண்டான இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றாம் தமிழ்நாட்டில் தனிநபர் வருமானம் ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூன்றாயிரம் என்றது மட்டுமே. தற்பொழுது திமுக ஆட்சியில் கடந்த நான்கு ஆண்டுகளில் சராசரியாக எட்டு புள்ளி ஒன்று ஐந்து சதவீதம் வளர்ச்சியோடு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தனிநபர் வருமானம் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரம் என்ற அளவில் உயர்ந்திருக்கிறது. இதுவே கடந்த ஆட்சி காலத்தில் இரண்டாயிரத்தி பதினாறு பதினேழாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ஓராம் ஆண்டு வரை நான்கு புள்ளி நான்கு இரண்டு சதவீதம் மட்டுமே வளர்ச்சி அடைந்தது. இத்தகைய உயரிய சராசரி வளர்ச்சியானது வெற்றிகரமான திராவிட மாடல் ஆட்சிக்கு ஒரு சான்றாகும். தேசிய சராசரியுடன் ஒப்பிடுகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தேசிய சராசரி தனிநபர் வருமானம் ஒன்று புள்ளி ஒன்று நான்கு லட்சம் மட்டுமே. ரெண்டாயிரத்தி பதினாலு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து வரையிலான கடந்த பத்தாண்டு தேசிய சராசரி வளர்ச்சி சதவீதம் ஐம்பத்தி ஏழு சதவீதம் மட்டுமே. ஆனால் அனைவரும் வியக்கத்தக்க வகையில் தமிழ்நாடு அடைந்திருக்கக்கூடிய வளர்ச்சி விகிதமோ எண்பத்தி மூன்று புள்ளி மூன்று சதவீதமாகும். மக்கள் நலனை மையப்படுத்தி பொருளாதார முன்னேற்றத்தில் தற்பொழுது திமுக செலுத்தி வரக்கூடிய இந்த சாதனையின் உயரியாக தற்பொழுது இந்த தனிநபர் வருமானத்தில் இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கிறது. இது தொடர்பாக முதல்வர் அவர்களும் தேசிய சராசரியை விஞ்சினோம், கடந்த அதிமுக ஆட்சியில் வளர்ச்சியை காட்டிலும் இரு மடங்கு தற்பொழுது உயர்ந்திருக்கிறது. அடுத்து வரக்கூடிய திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓவில் முதல் மாநிலமாக உயர்வோம் என்றும் தற்பொழுது அந்த பதிவில் அவர் தெரிவித்திருக்கிறார்.